Trichy மாவட்டம் திருவெறும்பூரில் தன் குழந்தைக்கு மட்டுமின்றி தாய்ப்பால் இன்றி தவிக்கும் பல குழந்தைகளுக்கும் தனது பாலை பகிர்ந்து அளிக்கிறார் தாய் ஒருவர். தன்னலமற்ற அன்புடன் தாய்ப்பால் தானம் அளிக்கும் பெண் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இன்றைய நவீன உலகத்தில் பல பெண்கள் தங்களின் அழகு குறைந்துவிடுமோ என்ற எண்ணத்தில் தாய்ப்பால் கொடுப்பதை தவிர்த்து வருகின்றனர். இன்னும் சொல்ல போனால் குழந்தைகள் பெற்றுக்கொண்டால் குண்டாகி விடுவோம், அதனால் அழகு குறைந்துவிடும் என வாடகத்தாய் மூலமாக குழந்தை பெற்றுக் கொள்பவர்களும் இருக்கின்றனர். இவ்வாறாக பல பெண்களுக்கு மத்தியில்தான் செல்வ பிருந்தா என்ற பெண் தாய்ப்பால் தானம் செய்து பல குழந்தைகளின் தாயாகவும் தெய்வமாகவும் விளங்கி வருகிறார். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூரை அடுத்த காட்டூர் அம்மன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வ பிருந்தா. பொறியியல் பட்டதாரியான இவர் கடந்த 2016ஆம் ஆண்டில் பிரவீன்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு பிரணீத் என்ற ஆண் குழந்தையும் பிரணிகா என்ற 2 வயது பெண் குழந்தையும் உள்ளது. பெண் குழந்தை பிறந்தவுடன் குழந்தையின் உணவு தேவையை காட்டிலும் கூடுதலாக தாய்ப்பால் சுரக்க தொடங்கியது. பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பாலின் தேவை குறைவு என்பதையும் குழந்தை வளர வளர தாய்ப்பாலின் தேவை அதிகம் என்பதையும் புரிந்து கொண்டார் செல்வ பிருந்தா. அப்போது அரசு மருத்துவமனைகளில் குறை பிரசவத்தில் பிறந்த பல குழந்தைகள் பலவீனமாகவும் நோய்வாய்ப்பட்டும் தாய்ப்பால் கிடைக்காமல் உயிருக்கு ஆபத்தான நிலையிலும் சிகிச்சை பெற்று வருவது செல்வ பிருந்தாவுக்கு தெரிய வந்தது. சிகிச்சையில் குழந்தைகளின் பசியை போக்கி நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் உடல் எடையை அதிகரிக்கச் செய்யும் வல்லமை தாய்ப்பாலுக்கு உண்டு. இதனால் தனது குழந்தையின் தேவைக்கு அதிகமாக சுரந்த தாய்ப்பாலினை மருத்துவர்களின் வழிகாட்டுதலுடன் அமிர்தம் தாய்ப்பால் தானம் என்ற அரசு சாரா தொண்டு நிறுவனத்தின் துணையுடன் தானம் கொடுக்க தொடங்கினார் செல்வ பிருந்தா. அவ்வாறாக கடந்த 2 ஆண்டுகளில் சுமார் 300 லிட்டர் தாய்ப்பாலை தானமாக கொடுத்ததால் தாய்ப்பாலுக்காக ஏங்கி தவித்த எண்ணற்ற குழந்தைகள் உயிர் பெற்றன. செல்வ பிருந்தாவின் இந்த நிகரற்ற செயலை அங்கீகரித்து பாராட்டி ஆசியா புக் ஆஃப் ரெக்கார்டு நிறுவனமும் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்டு நிறுவனமும் அவருக்கு சான்று மட்டும் பதக்கம் வழங்கி கௌரவித்தது. சத்து குறைபாடுள்ள குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நாடு முழுவதும் உள்ள தாய்மார்கள் தாய்ப்பால் தானம் அளிக்க முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுக்கிறார் செல்வ பிருந்தா.
எனக்கு India Book of Records and Asia Book of Records வந்து 300 litres of breast milk வந்து டொனேட் பண்ணியிருக்கேன்னு ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டைம் இது ரெகக்னைசேஷன் வந்தது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒவ்வொரு எவ்ரி டெலிவரி அப்பயும் எப்படியும் ஒரு நியூ மதர்ஸ் வந்து ஒரு 3 to 5 days minimum வந்து ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. அந்த டைம் வந்து இன்னொரு சைல்டுக்கு நம்மளோட பிரெஸ்ட் மில்க் வந்து கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா, தேவைப்பட்ட குழந்தைகளுக்கு இருக்கிறாங்கன்ற பட்சத்தில் நம்ம கொடுத்தோன்னா அவங்களோட லைஃபுக்கு வந்து ஒரு சேவராக இருக்கும். ஸோ எல்லா தாய்மார்களும் முடிஞ்ச அளவுக்கு சின்ன அமௌண்ட்டாவது பிரெஸ்ட் மில்க் டொனேஷன் பண்ணால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
தாய்ப்பால் தானம் செய்யும் தனது மருமகள் குறித்து பெருமையாக இருப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார் செல்வ பிருந்தாவின் மாமியார். தான் வாழ்ந்த காலத்தில் தாய்ப்பால் தானம் குறித்து விழிப்புணர்வு இல்லை என்றும் அனைவரும் தாய்ப்பால் தானம் செய்ய முன்வர வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை நாங்கள் ஆரம்பித்து இதை செய்ய ஆரம்பித்தோம். எக்ஸஸாக இருக்க மில்கை வந்து யாருக்காவது தானம் பண்ணணும்னு. என்னோடய காலத்துலலாம் இந்த மாதிரி ஒரு கொடுக்கணும், இந்த மாதிரி இதெல்லாம் செய்யணுங்கிற ஒரு இது எங்களுக்கு இல்லாமல் இருந்தது. இப்போ அந்த அவேர்னஸ்லாம் இருக்கிறனால எல்லாம் தானம் பண்ணுறாங்க, தாய்ப்பால் தானம் பண்ணுறாங்க. அதனால் இதே மாதிரி அவளுக்கு சப்போர்ட் நாங்கள் இருந்தனால அவள் இந்த அளவுக்கு செய்ய முடிஞ்சுது. அதே மாதிரி எல்லா குடும்பங்கள்லேயும் இருக்கிற மாமியார், மாமனார், அந்த ஃபேமிலியில் இருக்கவங்களாம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா எல்லாருமே இதை வந்து நம்ம செய்ய முடியும். இது வந்து எப்படி ரத்த தானம் மாதிரி இதுவும் ஒரு குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தானம் தான் இது, தாய்ப்பால் தானங்கிறது. அதனால் இதை வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இதை வந்து எல்லாருமே செய்ய முடியும்.
தாய்ப்பால் என்பது ஒரு குழந்தையின் வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான உணவு. சில காரணங்களால் சில தாய்மார்கள் தங்களது குழந்தைக்கு தாய்ப்பாலை வழங்க முடியாமல் தவிக்கின்றனர். அந்த நேரத்தில் தாய்ப்பால் தானம் தரும் பெண்கள் உயிர்காக்கும் தெய்வங்களாக காட்சியளிக்கின்றனர். ஆகஸ்ட் முதல் வாரத்தில் உலக தாய்ப்பால் வாரம் விழா கொண்டாடப்படும் இத்தருணத்தில் செல்வ பிருந்தாவின் இத்தகைய செயலுக்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இதுபோன்ற தாய்மார்களை ஊக்குவித்து தாய்ப்பால் தானத்தை ஊக்குவிக்க அரசு முன்வர வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. தாய்ப்பால் தானம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவது என்பது சமூக நன்மை மட்டுமல்ல, மனிதநேயத்திற்கு உயிரூட்டும் செயலாகும். Jaya plus செய்திகளுக்காக திருச்சியிலிருந்து ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமாருடன் செய்தியாளர் இளவரசன்.